எதிர்கொள்ளணும், ஃபேஸ் பண்ணணும். அடி விழுந்தா வலிக்கு தான் செய்யும். நிறைய பேர் என்னவாங்கன்னா, அது அடி வாங்கினா ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு இன்பமாக அடி வாங்கிறது. அது எப்படி அடி விழுந்தா எப்படி இன்பமாக இருக்கும்? அடித்தா வலிக்கு தான் செய்யும். எனக்கு அடித்தாலும் வலிக்கும், உங்களுக்கு அடித்தாலும் வலிக்கும். அடிக்க போகுதுன்றதை தெரிஞ்சுட்டு வலியை கடந்து வருவோங்கிற நம்பிக்கை ஜோசியம் கொடுக்கும். நிறைய பேர் எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணி, சார் நான் மருந்தெல்லாம் வாங்கி வச்சிட்டேன், குடிச்சிடலான் இருக்கேன்னு வாங்க. சரிங்களா? நீ குடிச்சு நாளைக்கு நல்லா வந்துருவ அப்படின்னா, நீ என்னால் குடிக்க முடியாது, நீ மெதுவாக குடி அப்படின்னு அப்புறமா ஃபோன் பண்ணு காலைலன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா அவனால் குடிக்க முடியாதுன்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ இவனுக்கு இப்படி தான் வாழ்க்கை, இந்த இடத்துல அவன் கஷ்டப்படுவானா கஷ்டப்படுவான், இதை கடந்து வந்துருவான்ற நம்பிக்கையை கொடுக்கும் ஜோசியம். அப்போ உங்களுக்கு ஒரு அம்மா கேட்குறாங்க, என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை. உனக்கு உன் பையனுக்கு 33 வயசுல தான் கல்யாணம், 34 வயசுல தான் கல்யாணம், 28 வயசுல எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து ஏன் அழுகுற? உன் விதி தானே, உன் பையன் விதி தானே உனக்கு நடக்கும், இன்னும் 6 வருஷம் இருக்குது, வேற வேலையை பாரு. இப்படி சொல்கிறதான் ஜோசியமே தவிர, அவனுக்கு 33 வயசு கல்யாணம் ஆகக்கூடிய விதி இருக்கவனுக்கு 26 வயசுல பரிகாரம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஜோசியருடைய வேலை இல்லை. இது வந்து ஃப்ராடு வேலைகள் வேணால் நான் செய்யலாம். இப்போ ஒருத்தவங்களுடைய கஷ்டத்தை என்ன செய்யலாம்னா காசாக மாற்றலாம். ஆனால் ஓப்பனாக பேசணும் அப்படின்னா, ஹானஸ்ட்டாக பேசணும்னா உங்களுக்கு விதி என்ன இருக்கோ அதை நான் சொல்லிடுறேன், முன்கூட்டியே சொல்கிறேன், இப்படி தான் நடக்க போதுமானு.